பராசக்தி அருள் தரும் மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திருக்காட்சி, ஓங்கார நாதமீது இது உலகாலும் இதமிதே தாய ஓங்கார நாதமீது.
ஓங்காரே நாதமிது உலகாலும் கீதமிது. ஓங்காரே நாதமிது நாதமிது நாதமிது.
ஐய பல கலைகள் 64 ஐய பல கலைகள் 64 அமுதுடன் விளையாடி
அமுதுடன் விளையாடி
அமுதுடன் விளையாடி அரவணைப்போம் எனது ஓங்கார நாதமீது இது உலகாலும் இதமீதே தாய ஓங்கார நாதமீது. இசை நாடகம் தன்னை கொடுத்தாயம்மா, இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
எழுதி நாடகம் தன்னை கொடுத்தாயம்மா, இதை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாயம்மா.
அனுதின உருவாக என்னை படைத்தாயம்மா, அனுதின உருவாக என்னை படைத்தாயம்மா, அன்பு மகே என்னை, அன்பு மகே என்னை ஆசீர்வத்தை வளர்த்தாய் ஓங்கார நாதமீது இது உலகாலும் இதமிதே தாய ஓங்கார நாதமீது.
அன்பு மகள் என்னை ஆதரிப்பாயம்மா ஓங்கார நாதமிது.
பாதமே உனது நேசமே இணைய காணமே கலை வளர ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. தித்திக்கும் உனதருள் முத்திக்கும் எனதருள் வத்திக்கும் வரமருள ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. இசைந்தே மனம் கனிந்தே மனம் நிறைந்தே பரமருள ஓங்கார நாதமீது நாதமீது நாதமீது. ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திரு காட்சி, காஞ்சியில் காமாட்சி கனிந்திடும் திரு காட்சி. ஓங்கார நாதமீது இது உலகாலும் இரமீதே தாய ஓங்கார நாதமீதே. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணனி மகமாயி
தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி,
தேவி கருமாரி துணையே மகமாயி தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே என் ஆலயத்தில் தலைமகளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் தலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே என் ஆலயத்தில் தலைமகளே. கடைக்கண்ணாலே பார்த்தருள்வார் என் காலமெல்லாம் வாழ்த்தருள்வார். கடைக்கண்ணாலே பார்த்தருள்வார் என் காலமெல்லாம் வாழ்த்தருள்வார். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணையே மகமாயி. அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உந்தன் சந்நிதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமோ சரணடைவோம். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணையே மகமாயி. சிங்கமுடே வாகனத்தில் சிங்கார மாரியம்மா
வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வமம்மா. வந்து வரம் தந்திடுவார் எங்கள் குல தெய்வமம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி தேவி கருமாரி துணையே மகமாயி. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.
அருமையான பக்கா மேளம், அருமையா வாசிக்கிறீங்க.
பக்கா மேளம் அளந்து போடுறதா?
அந்த பக்கா மேளம் கிடையாது, அருமையான பக்கா மேளம், வாசிக்கிற பக்கா மேளம்.
சரி சரி.
அதனால அருமையான ஒளிபெருக்கி, அருமையான சூப்பர். அதோட வீடியோ அருமையா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு என்ன கிழமை தெரியாம தானே உங்களை கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான்.
நேத்து என்ன கிழமை நானும் பார்க்குறேன். சீசன் ஆரம்பிச்சா தினமும் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு என்ன கிழமை இன்னைக்கு என்ன கிழமை எங்களே இருக்கிறாங்களே.
என்ன பண்றது, உங்களை தானே கேட்க முடியும்.
ஆமா, வெள்ளிக்கிழமையா?
வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து உகந்த நாள் வெள்ளிக்கிழமை தான்.
ஆமா.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனை போக வேணும், சிறிது நேரம் விளையாட வேணும், கொஞ்ச நேரம் பாட வேணும். சின்ன பொண்ணு வருவா, மல்லிகை வருவா, அலங்காரம் வருவா, எல்லாரும் சேர்ந்து நந்தவனம் போகணும்.
ஆ ஆமா, முடியாது.
எப்பயுமே தனிமையில போகக்கூடாது. தனிமையில போய் இனிமே காங்க முடியுமா? அதனால கூட்டத்தோட போனா தான் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆஹா,
அதனால நந்தவனம் போகணும். இருந்தாலும் கோட்டை கருப்பாய்க்கும் கோட்டை பெருமாளுக்கும் ஒரே படத்துல 7 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கோம். 7 பிள்ளைக்கு ஒரே பேர் தான், ஒரே பேர்.
ஒரே பேரு. ஏன் அப்படி செலவடக்கமா?
இல்லை, தனித்தனி பேர் வச்சா என்னை கூப்பிடல உன்னை கூப்பிடல எல்லாரும் கோவிச்சுக்குவோம் இல்லையா?
ஆ ஆமா.
ஒரே பேர்னா மொத்தமாக 7 பொம்பளை பிள்ளை வந்து நின்றுவா, எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி சரி. ஆஹா.
அதனால தெலுங்காபுரி சீமையில பிறந்ததுனால தெலுங்கா என்று பேர் வைத்திருக்கார்கள்.
ம்
7 பொம்பளை பிள்ளைக்கு ஒரே பேர் தான்.
சரி.
எங்களுக்கு ஒரு நந்தவனம் அரண்மனை கட்டி யாருக்கும் தெரியாம தாயும் தந்தையங்களை வளர்த்து வருகிறார்கள்.
ஆ ம் ம்
அவங்களுக்கு தெரியாம சிறிது நேரம் உங்களையெல்லாம் பார்க்க வேண்டும், சிறிது நேரம் நந்தவனம் போக வேண்டும், விளையாட வேண்டும் அப்படின்னு மன சந்தோஷமா வந்திருக்கேன்.
ம் சரி. ஆ சரி.
விளையாண்டுருவோமா?
ஆ
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி, மலைமகளும் மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. கவிஞனையும் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி, கவிஞனையும் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி. இந்த கலைஞரெல்லாம் மரகத்திலே சேருவதும் ராத்திரி. இந்த கலைஞரெல்லாம் மரகத்திலே சேருவதும் ராத்திரி. நாள் முழுங்கும் தொடங்குவதும் நவராத்திரி. இது நாள் முழுங்கும் தொடங்குவதும் நவராத்திரி. அது நங்கை அவர் போற்றுகின்ற சிவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி. தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. தூக்கமெல்லாம் மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. இந்த சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. இந்த சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலையற்கு ஓரிரவோ நவராத்திரி. இந்த காலையற்கு ஓரிரவோ நவராத்திரி. நங்கையவர் 9 நாள் சிவராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி. அலைமகளும் மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி. சொல்லுங்க நல்லா. எங்க
ம்
போலாமா?
எங்கே நாடகத்தை முடிச்சுட்டு போகலாம். இப்போ போகலாம், பணம் வாங்கணும்ல, இப்போ போகலாம்.
காலையில் போவோங்கிறியா? எப்படி எல்லாம் சுதாரிப்பா இருக்கீல? என்னடா பூரா அப்படி படகாலம் படுத்து கிடக்குற படுத்து கிடக்குறீங்க.
தூக்கம் வரது படுத்துக்க விடுங்க.
மனம் என்னும் மேடையில் மேலே முகம் ஒன்று ஆடுதே, குயில் ஒன்று பாடுதே. யார் வந்தது அங்கே, யார் வந்தது,
வண்ணம் என்ன மேடையின் மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது.
யார் வந்தது அங்கே, யார் வந்தது, யார் வந்தது அங்கே, யார் வந்தது? தமிழ் காவிரி நீராடி இருவிழில் காதல் மலச்சூடி வண்ண பூச்சர போலாடி உடலழக பெண்ணுடன் விளையாடி. தமிழ் காவிரி நீராடி இருவிழில் காதல் மலச்சூடி வண்ண பூச்சர போலாடி உடலழக பெண்ணுடன் விளையாடி. சிலை ஒன்று நீரில் வந்து என்னை கண்டு பேசுதே, துணை தென்றல் வீசுதே, யார் வந்தது யார் வந்தது? அங்கு மேலொரு விழி கேட்டு பருவக்கதை மீனில் கை சேர்த்து, அங்கு இதழோடு இதழ் சேர்த்து வெண்ணிலவை இரவுக்கு துணை சேர்த்து, அங்கு மேலொரு விழி கேட்டு பருவக்கதை மீனில் கை சேர்த்து, அங்கு இதழோடு இதழ் சேர்த்து வெண்ணிலவை இரவுக்கு துணை சேர்த்து, சிலை ஒன்று நேரில் வந்து என்னை கண்டு பேசுதே, துணை தென்றல் வீசுதே. யார் வந்தது அங்கே யார் வந்தது? யார் வந்தது அங்கே யார் வந்தது? ஏ அத்திலே மீன் புடிச்சி ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்தக விடுகதே ஓதி தொடர்கதே, விடுகதே தொடர்கதே,
மீன் புடிச்சு ஆண்டவனே உன்னை எண்ணி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு எக்கரைக்கு வந்தாங்க.
விடுகதே ஓதி தொடர்கதே, விடுகதே தொடர்கதே. அப்பனோ எல்லாமே ஆத்தாவும் இல்லாமே,
அப்பனு இல்லாமே அத்தாவும் இல்லாமே,
அப்பனோ எல்லாமே ஆத்தாவும் இல்லாமே அண்ணாதையா வாழ்ந்த கதை விடுகதே ஓதி தொடர்கதே, அண்ணாதையா வாழ்ந்த கதை விடுகதே ஓதி தொடர்கதே. ஏ அத்திலே மீன் கொடுத்து ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்த விடுகதே ஓதி தொடர்கதே, விடுகதே தொடர்கதே. மணமக்கம் இல்லாம மாப்பிள்ளையாக வந்தேன்,
எல்லாமே மாப்பிள்ளையானதும்.
மணமக்கம் இல்லாம மாப்பிள்ளையாக மன்னிப்பு கேட்ட கதை விடுகதே, அதே நடந்த கதை. மன்னிப்பு கேட்ட கதை விடுகதே, அது முடிந்த கதை. என் அத்திலே மீன் பிடிச்சி ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்தக விடுகதே, அது தொடர்கதே, விடுகதே தொடர்கதே. வானமெல்லாம் பொழியணும், பூமி நல்லா விளையணும். வானமெல்லாம் பொழியணும், பூமி நல்லா விளையணும். மருதமலை ஆண்டவனே அருளணும், கருணை பொழியணும். எங்க மருதமலை ஆண்டவனே அருளணும், கருணை பொழியணும். ஏ அத்திலே மீன் புடிச்சி ஆண்டவனே உன்னை நம்பி அக்கறையில் வாழ்ந்த பொண்ணு இக்கரைக்கு வந்தக விடுகதே, ஓதி தொடக்கதே, விடுகதே தொடக்கதே, விடுகதே தொடக்கதே. மாசிலா உண்மை காதலே
மாறுமோ செல்வ வந்த போதிலே மாசிலா
உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையே கிளைகள் போடு வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. நெஞ்சிலே பொங்கிடாத இன்ப வெள்ளமே நினைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே? நெஞ்சிலே பொங்கிடாத இன்ப வெள்ளமே நினைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே? பேசும் உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையே ஏக்கி நீங்கள் போடு பேசமா? கண்மணி மின்னும் காதலே நீங்குமா சந்தேகம் வந்த போதிலே. உனது ரூபமே என் கண்ணில் ஆடுதே, இனி சொல்லினா உள்ள மகிழ்ந்தே. உனது ரூபமே என் கண்ணில் ஆடுதே, இனி சொல்லினா உள்ள மகிழ்ந்தே. அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ, அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ, இன்ப நாம இன்ப வாழ்வை எல்லை காணவோ. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையே ஏக்கி நீங்கள் போடு பேசமா மாசிலா.
நன்றி. மைக் ஹலோ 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 கொஞ்சம் வால்யூம். ஹலோ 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 கம்மியாக இருக்கு. ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா? வருவது சரிதானா? உறவோ முறைதானா? ரோஜா மலரே ராஜகுமாரி, ஆசை கிளியே அழகிய ராணி, அருகில் வரலாமா? வருவது சரிதானா? உறவோ முறைதானா? வாராயருகே வந்தபடியே காதல் சமமன்றோ, பேதம் இல்லை என்றோ, காதல் நிலை என்றோ ஏழை என்றாலோ ராஜகுமாரன் ராச மகளின் காதல் தலைவன் உண்மை இது ஒன்றோ உலகின் முறையன்றோ காதல் நிலை என்றோ. வானத்தின் மேலே பறந்தாலும் காக்கை கிளியாய் மாறாது, கோட்டையின் மேலே நின்றாலும் ஏழையின் வறுமை உயராது. ஓடி அலைந்து காதலில் கலந்து காட்டை இழந்தவர் பலருண்டோ. மன்னவனானோ மணிமுடியும் மாளிகை வாழும் தோழியரும் அஞ்சன சுகமோ பால் பலமும் படையோ குடையோ சேவகரும் ஒன்றாயினையும் காதலர் முன்னே காடல் நீர் போல் வரையாதோ. ஒன்றாயினையும் காதலர் முன்னே காடல் நீர் போல் வரையாதோ. ரோஜா மலரே ராஜகுமாரி ஆசை கிளியர் அழகிய ராணி அருகில் வரலாமா? வருவது சரிதானா? வருவது முறைதானா?
நந்தவனம் போக வேண்டும், ஆடி பாடி சந்தோஷமா விளையாடணும் அப்படிங்கிற ஆசையோடு ஓடி வந்தாச்சு.
சரி. ஆ ஆ
சின்ன பொண்ணு வரலான்னு பார்த்தேன், அவன் தான் அங்கிட்டு போயிட்டான்.
வரதா இல்லையா? எனக்கு பெரிய பிள்ளை அது.
அந்த பக்கம் இருக்கிறதுல அவன் தான் பெரிய ஆளுங்கிறீங்களா?
ஆஹா.
அவள் இன்னைக்கு வரல.
ம்
ஆனால் நானும் தெலுங்கு நந்தவனத்தில் போய் சந்தோஷமா ஆடி பாடி விளையாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ம் சரி, கூப்பிட்டா வர்றோம் வர்றோமா?
நீங்க வர்றீங்களா? வர்றீங்களா? ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்து சேர்ந்து விளையாடணும்.
ஆஹா.
வர்றீங்களா?
என்ன விளையாட்டு? ரெண்டு ரெண்டு பேரா?
ஏதோ விளையாடுவான், மனசுக்கு பிடிச்ச விளையாட்டு விளையாடலாம்.
ஆ ம் வர வர வரோம்.
வரீங்களா? ஹல் ஹல். மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராசன் உன்வரவை பகலாய் மனசு தேடுதையா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டலும் பாடுதையா. மகராசன் உன் வரவை அப்பகலா என் மனசு தேடுதையா. மனமேனும் காதில் கேக்குதா, மனசோடு தேனி வாட்டுதா. ஓ ஓ மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டலும் பாடுதையா. மகராசன் உன் வரவை அப்பகலா என் மனசு தேடுதையா. பூங்காத்து வீசுது, அதெல்லாம் கூசுது, பொன்மானே பக்கத்தில நிக்கலாமா? தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா? சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதலினும் தீயா, என்னை இடை தீவதென்ன நோயா, என்ன சுகமோ எப்ப வருமோ, என்னதமோ பண்ணுதையா ஆசை. மலையோரமா குருவி மாவிலையில் பாட்டிலும் பாடுதையா. மகராசன் உன் வரவை பகலா என் மனசு தேடுதையா. கல்யாண மாப்பிள ஒண்ணுன்னு பார்க்கல, கண் மூடி நாணத்திலே நிக்கலாமா? ஊரெங்கும் தோரணம் நடுக்கு ஊர்வலம் உன்னோட பக்கத்தில நிக்கலாமா? அந்தியிலே சந்தனத்தை பூச ஆசையிலே.